ஹலோ மக்களே, welcome to SreeManju Vlogs. இது ஒரு சாட்டர்டே minivlog. சாட்டர்டேனாலே காலையில் ரொட்டீன் வேலை டுகு குடுக்கு தமிழ் ஸ்கூல் இருக்கும். இப்போ எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு, ஹாலிடேஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் குழந்தைங்க வந்து இன்னும் எந்திரிக்கலை. ஒருத்தி மட்டும் அவங்க அப்பா எந்திரிச்சதை பார்த்துட்டு குடுக்குடுன்னு கீழே ஓடி வந்தா. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சேமியா தான் பண்ணியிருந்தேன் நான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வீடு பக்கத்தில் ஒரு கிராசரிக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய செடிகள் வாங்கிட்டு வந்தோம். அதில் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது வந்துட்டு இந்த மல்லிப்பூ செடி தான். ஸோ அதில் நிறைய பூ பூத்திருந்ததுனால காலையிலே ஸ்ரீதர் எனக்கு பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி கோயிலுக்கு இதை வச்சுட்டு போனார். ஸோ அது கொஞ்சம் தான் இருந்தது. ஆனால் அது கட்டி தலையில் வைக்கிறப்போ அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி. வீடு பக்கத்தில் வந்து ஒரு கோயில் இருக்குது. அது பேர் வந்துட்டு மகா பெரியவா கோயில். இங்கே சிவன், முருகன், அதுக்கப்புறம் வந்துட்டு காஞ்சி காமாட்சி, பிள்ளையார், நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்க. ஸோ சனிக்கிழமை காலையில் கோயிலுக்கு போயிட்டு வர்ற திருப்தி மாதிரி வேறு எதுவும் அமையாது. நாளே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கோயிலில் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. அண்ட் இன்னைக்கு அங்கே பால் தான் வந்து பிரசாதமாக வச்சுருந்தாங்க. எனக்கு வெறும் பால் பிடிக்காது. ஆனால் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.